ஹலோ ஹாய் மக்களே, வெரி குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி புதன்கிழமை காலையில் ரொம்ப சூப்பரான அழகான ஒரு பசுமையான நாளுங்க. சரி, இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு என்ன கொடுத்து அனுப்புகிறேன், ரொம்ப சத்தான ஒரு சாப்பாடை தான் கொடுத்து அனுப்புகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்குள்ளே காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்மளோட டெய்லி ரொட்டீன் கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் வாட்டர் அண்டு வெந்தயம் தண்ணி தனியாக. ஸோ இது எல்லாமே காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸ் எடுத்துருவேங்க. அடுத்து சாதம் வந்து தூங்கி எழுந்து ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உள்ளே வந்த உடனே உப்பு ஜாடியை தொட்டு கும்பிட்டுட்டு தாங்க நெக்ஸ்ட் நான் வந்து அரிசி பானையில் போயிட்டு அங்கேருந்து அரிசி ட்ரம்லேருந்து அரிசி எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அது சாதமும் வந்து கொதி வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து நிறுத்தி வைப்பேன். ஏன் இந்த அரிசி நான் 10 மினிட்ஸ் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா அன்பாலிஷ்டு ரைஸுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வயல்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அன்பாலிஷ்டு ரைஸ். ஸோ அதனால் நான் ஒரு 10 மினிட்ஸ் அதை நிறுத்தி வச்சேன் அப்படின்னா சாதம் ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு பக்கம் பால் காஞ்சி பாப்பாங்களுக்கு எடுத்து வச்சாச்சு. சூப்பரான அருமையான ஒரு மசாலா டீயும் போட்டாச்சு. நம்ம வீட்டு மகாலட்சுமியை தொட்டு கும்பிட்டுட்டு இப்போ சாதம்ல நான் எப்போவுமே சாதமுக்கு உப்பு போட்டு தாங்க வடிப்பேன். அது நம்ம வீட்டு ஸ்டைலுங்கிறத விட ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. அதை விட இந்த உப்பும் சாதம் அன்னலக்ஷ்மியும் மகாலட்சுமியும் சேர்ந்து நம்ம வீட்டில் எப்போவுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னலக்ஷ்மி அப்படிங்கிறது அரிசி, உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டில் நிறைவாக எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேருமே நான் சேர்த்தே செய்வேங்க. அடுத்தது வாங்க நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் பாப்பாக்காக கருவேப்பிலை முருங்கைக்கீரை இது ரெண்டுத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடி சாதம் தாங்க செய்ய போகிறேன். இந்த கருவேப்பிலை முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது, இதை நம்ம சொல்லவே வேண்டாங்க. முருங்கைக்கீரையில் என்ன சத்து இருக்குது, கருவேப்பிலையில் என்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் நம் வீட்டு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பொடி செஞ்சு கொடுங்க. இதை வந்து இட்லி தோசைக்கு நம்ம மிளகா பொடி மாதிரியும் செஞ்சு ட்ரை பண்ணலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பொடி எப்படி செய்யுறது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பாப்பாவுக்கு இந்த கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடி சாதம் தாங்க செய்ய போகிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம தவா கடாயை வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து தேவையான தாளிப்பு பொருள் எல்லாம் போட்டுறோம். கடுகு, ஜீரகம், இதே கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். ஏன் வெங்காயம் போட்டிருக்கோம் அப்படின்னா எப்போவுமே இந்த மாதிரி தாளிப்பு சாதம்க்கு வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ட்ரை ஆகாதுங்க. ஏன்னா குழந்தைங்க மதியம் தான் சாப்பிட்றாங்க இல்லையா, ட்ரை ஆகாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வெங்காயம் சேர்க்குறது. நானும் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து நீட் நீட்டாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த பவுடரில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பவுடரை நம்ம கருவேப்பிலை அரைக்கும் போது என்ன பண்ணியிருக்கோம், முருங்கைக்கீரை அரைக்கும் போது இதோட கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே சேர்த்து வச்சு நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ நான் இதில் காரம் போடலை. அந்த பொடியை வந்து இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி டைமில் உடனடி ரெசிபியாக சூப்பராக நமக்கு யூஸ் ஆகுங்க.
அடுத்து நம்ம சாதம் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்தோடனே கடாயில் வந்து சாதம் தேவையான அளவு சாதம் போட்டு இந்த மாதிரி சூப்பராக நல்லெண்ணெய் போட்டும் இதை வந்து கலரலாம். இல்லை நெய் வேணும் அப்படின்னாலுமே நம்ம நெய் போட்டுமே இதை சூப்பராக கலரிக்கலாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள், அதை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இடுப்பு வலி, கை கால் வலி, தலைமுடியில் நல்ல முடி வளரக்கூடிய நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க இந்த பவுடர். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்குமே இந்த பவுடரை கொடுத்து பாருங்கள். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இன்ஸ்டன்ட் பவுடருங்க, நம்ம வீட்லேயே சூப்பராக தயாரிக்கக்கூடிய ரொம்ப சத்தான பவுடர். பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸும் பண்ணியாச்சு. பாப்பா ரொம்பவுமே லைக் பண்ணி சாப்பிடுவா. நான் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக இந்த சாதம் பாப்பாவுக்கு கொடுப்பேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்களும் கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சத்தான சாப்பாடு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. பசங்க வந்து க்ரீன் கலரில் இருக்குன்னு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க. இப்போ தாங்க நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, 6:30 மணிக்கு போட்ட டீயே நான் எத்தனை மணிக்கு குடிக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். என்ன மாதிரி தான் நீங்களும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை குடிக்கும் போது டைம் 8 மணி ஆயிடுச்சுங்க. இந்த நாள் ரொம்ப சூப்பராக எல்லாருக்கும் அமையன்னு நினைக்கிறேன். Thank you so much. Video பாருங்கள் மறக்காமல். பாய்.